அப்படிங்கிறது தான் ஒரு அடாப்ஷன் அப்படின்னு வரும்போது அப்போ வந்து இப்போ வந்து அந்த க்ளவுஸ் வந்திருக்கு. இவ்வளோ ஆர்கியூமெண்ட் இவங்க சண்டை போட்டதுக்கப்புறம் உடனே கனியக்கா சொல்கிறாங்க, க்ளவுஸுக்காக இருந்த ஆர்கியூமெண்ட்லாம் இல்லை, புதுசுன்னு அப்படியே கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன், நான் ஃபர்ஸ்ட் வீக்லேயே கேட்டேன்னு பாரு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்கன்னா செய்ய மாட்டேன்னு அவங்க ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் எல்லாரும் பண்ணுறாங்க, வியானாவையும் பாருவையும். ஏன் இது அப்பட்டமா தெரியுமே Swap பண்ணும்போதே, ஏன் நீங்கள் Ramya சுபிக்ஷாலாம் Swap பண்ணலை, ஏன் நீங்கள் வினோத்தை Swap பண்ணலை, ஏன் வந்துட்டு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பாருவே வந்து மாஸ்க் task la அடிச்சிங்க, இதுலேயும் இதே இப்படியே அடிக்கிறீங்க அப்படின்னும் போது தன்னை யாரும் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டவுட் ஒருத்தங்களுக்கு வந்தாலே அப்போ அந்த இடத்துல தனக்கான ஸ்டாண்ட் எடுக்கணுன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வியானாக்கா அதான் வந்தது. Viyana வந்து இந்த வீட்டுக்கு வரணும்னு யோசிச்சவங்க ஏன் Ramya வை கூப்பிடல, சுபிக்ஷாவை கூப்பிடல, 3 வாரமா அங்கே விட்டு வச்சிருக்காங்கன்னா Ramya வந்து அப்பட்டமா சொல்லுது, நடிக்குது, கனி கூட வந்து நடிக்குது, நான் இந்த வாரம் வரல, நீ தான் இந்த வாரம் வரல வரலன்னு சொல்ற, அதுக்கப்புறம் நாமினேஷன் வேணும்னு சொல்ற. ஸோ அந்த பொண்ணு வந்து நாமினேஷன் வேணும்னு அங்கே இருக்கணுமா, ஆனால் இந்த வீட்டு கூடவும் வந்துட்டு ஒட்டிட்டு இருக்கணுமா, பாண்டிங் கூட்டு குடும்பமா இருக்கணுமா? ஏமா அதுக்கு நீ தனியாக ஒரு வீடு எடுத்து எல்லாரும் கூட்டு குடும்பமா உட்கார வச்சுட்டு நீங்க அண்ணன் தம்பி பாசம் கொண்டாடலாம்ல, அதுக்கு எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த? நீ task விளையாடினாலும் கையை வலிக்குது காலை வலிக்குதுன்ற, இந்த இன்னைக்கெல்லாம் ஐஸ் பேக் வச்சுட்டு உட்காந்துருக்க, அன்னைக்கு வந்து மாஸ்க் டாஸ்க்லேயும் ஓட முடியாது, உந்து மட்டும் எடுத்துட்டு போய் வச்சுக்கினேன். இப்போ வந்து நீ பிக் பாஸ் வீட்டுக்கு ஒரு வேலை வந்துட்டா கூட எனக்கு கிச்சன் வேலை தான் வேணும், மற்றபடி என்னால் குனிஞ்செல்லாம் ஹவுஸ் கிளீனிங்லாம் பண்ண முடியாது, எனக்கு ஸ்பைனல் கார்டு வலி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கனியாக்கா கிட்ட ஒன்று பேசுகிறேன். அப்புறம் SABARI வந்தோடனே இப்போ இந்த சைடு வந்தோடனே அப்போ எங்கள் அண்ணன் வந்துட்டார் அப்படின்னு கனியை சொல்ல, உங்கள் அண்ணன் வந்துட்டார்ல, அண்ணன் தங்கச்சி உறவு கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னும் போது அப்போ பிளான் பண்ணி தான் எல்லாரும் பண்ணுறீங்கன்னும் போது அப்போ பிளான் பண்ணி தான் டார்கெட்டும் பண்ணுறீங்கன்னு பாருக்கும் ஆப்வியஸாக தெரியுது, வியானாக்கும் ஆப்வியஸாக தெரியுது. அப்போ வந்து பார்ஷியாலிட்டி வந்து கனி காட்டுறாங்க அப்படிங்கிறது வியானாக்கு தெரியும் போது இது அப்பட்டமாக அவங்க கொஸ்டின் பண்ணால் இவங்களால அந்த கொஸ்டினை மொத்த ஹவுஸ்மேட்ஸையும் இவ்வளோ நாள் பாரு மட்டும் ஹேண்டில் பண்ணாங்க, இப்போ வியானாவும் சேர்ந்து ஹேண்டில் பண்ணும்போது அப்போ வந்து இதுதான் குரூப்பிசம் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து பாரு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பாருவே நம்ப வேணாம்னு சொல்லி சுபிக்ஷா தானே சொல்லி அமிச்சாங்க. போகும்போது பாரு கிட்ட மட்டும் பேசாத, பேசணும்னா விக்ரம் கிட்ட பேசினா இப்போ இவ்வளோ பஞ்சாயத்துக்கு நடுவில் வியானாக்கும் சேர்த்து ஸ்டாண்ட் எடுத்தது பாரு தான், விக்ரம் இல்லை. விக்ரம் வேடிக்கை பார்த்தாரு, நல்லா வெளில நின்று வக்கனையா வேடிக்கை பார்த்தாரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ஒருத்தர் நான் தான் சொல்றேனே, வியானாவோட கேம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, பாருவோட கேமும் நல்லா இருக்கு, பாருவோட கேம் கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் ஆகுதுனால இரிட்டேட் ஆகுது, Viyana கரெக்டா அந்த லிமிட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னும் போது ரெண்டு பேருக்குமான விஷயங்கள், ரெண்டு பேரும் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னும் போது எல்லாருமா சேர்ந்து அவங்க அடிக்கிறாங்க. முக்கியமா கனி குரூப் அடிக்கிறாங்க. கனி குரூப் ஓப்பனா சொல்றாங்களா, அந்த கனி தான் இவ்வளோ நாள் எல்லாரும் செஞ்ச ஒரு விஷயத்தை நீங்க செய்ய மாட்டேன்னு சொன்னா அது என்ன நியாயம்னா, இவ்வளோ நாள் அவங்க செஞ்சவங்க முட்டாளு, இல்லை அவங்களுக்கான திராணி இல்லை, அவங்க எடுத்து வைக்கல அந்த ஸ்டெப்பை செய்ய மாட்டேன்னு. இப்போ இவங்க வந்து எங்களுக்கு செய்ய முடியாது, எங்களுக்கு செய்ய அவசியம் இல்லை, இல்லை நாங்கள் இப்படி தான் செய்யணும் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதில் என்ன தப்பு? அதையே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லையே, கொஞ்சம் மாற்றியும் யோசிக்கலாம்ல, இந்த சைட் பெர்செப்ஷனும் கொஞ்சம் கேட்கலாம்ல. வேலை செய்கிறவங்க குப்பை எடுக்கணும் அப்படின்னு வரவங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும், நாங்கள் கையில் தொட மாட்டோம், க்ளவுஸ் போட்டு தொடுவோம், இல்லை இது இப்படி நீங்கள் குப்பையை போட்டுருங்கன்னு சொல்றது இல்லையா? சொசைட்டிலே இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறிட்டு தானே வருது. அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய ஷோவில் இது ஒரு task அவ்வளோதானே தவிர அதுக்கு நீங்கள் அவங்கள வந்து அப்படியே எம்ப்ளாயிஸ் மாதிரியே ட்ரீட் பண்ண.